السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, எல்லோரையும் இந்த இடத்திலே பார்ப்பதில் மிச்சம் மிச்சம் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் நேர காலத்தை ஒதுக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு பூரணமான கூலியை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, எப்படி இந்த இடத்திலே முகத்துக்கு முகம் பார்க்கின்ற பார்க்கியத்தை பாக்கியத்தை தந்தானோ, அதே போல நாளை மறுமையில் அவனுடைய ஜன்னத்துல் ஃபிர்தோசிலும் முகத்துக்கு முகம் பார்க்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, இன்றைய தலைப்பு தொழுகையை விடுவதும் அதிலே அலட்சியம் காட்டுவதும் என்பதுதான். பொதுவாக தொழுகை என்பது வணக்கங்களின் தலைமையாக இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வணக்கம். இஸ்லாம் நிறைய வணக்கங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்தில் ஒவ்வொரு விதமான இபாதத்துக்களை அல்லாஹு தஆலா கொடுப்பான். ஏன் காரணம்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். நான் மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சூரத்துல் முல்கில் இரண்டாவது வசனத்தில் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அவன் வாழ்வையும் மரணத்தையும் படைத்ததன் நோக்கம் உங்களில் யார் நல்ல அமட்களால் சிறந்தவர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்கு என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அப்படி என்றால் நம்ம ஒவ்வொரு சமூகத்தில் வாழ்ந்தவர்களும் மனிதர்களாக ஜின்களாக இருக்கக்கூடியவர்களின் கடமை அவர்களை படைத்ததன் நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் அல்லாஹ் வித்தியாச வித்தியாசமான இபாதத்துக்களை எல்லாம் கொடுத்தார். நம்முடைய சமூகத்துக்கும் நிறைய இபாதத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமான ஒரு இபாதத், இபாதத்துக்கள் எல்லாவற்றினும் தலைமை என்று சொன்னால் அது தொழுகைதான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த இபாதத்துக்கள் வந்ததோ இல்லையோ, ஆரம்பமாக தொழுகை என்ற இபாதத்து வர வேண்டும். தொழுகை என்ற இபாதத்து வந்தால்தான் அந்த தொழுகை என்ற பகுதி அவனுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுதுதான் அவனுடைய அடுத்த எல்லா காரியங்களும் சிறந்ததாக ஆகிவிடுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒன்றை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா. ஒரு மறுமை நாளில் ஒரு மனிதன் விசாரிக்கப்படுகின்ற முதலாவது கேள்வி, நானும் நீங்களும் நிச்சயம் மரணிப்போம், எனக்கும் உங்களுக்கும் மறுமை வாழ்க்கை இருக்கிறது. மறுமை வாழ்க்கையை அனைவரும் சந்தித்து தான் ஆக வேண்டும். உலகத்தில் எப்படி காலங்கள் மாறுபடுமோ, வாழ்ந்த காலங்களில் வித்தியாசங்கள் இருக்கலாம், ஆனால் மறுமை எல்லோருக்கும் ஒன்றுதான். மறுமையுடைய நாளை நானும் சரி நீங்களும் சரி கட்டாயம் சந்தித்தே ஆக வேண்டும். அந்த சந்திக்கின்ற அந்த மறுமை நாளில் அல்லாஹ் எல்லோரையும் வைத்திருக்கின்ற அந்த மறுமை நாளில் எல்லோரையும் முகத்துக்கு முன் முன்வைத்து அல்லாஹு தஆலா விசாரிக்கின்ற அந்த நாளில் யாரும் மொழிபெயர்ப்பாளர்கள் எல்லாம் இருக்க மாட்டார்கள். லைஸ பைனஹு வ பைனல்லாஹி தர்ஜமான், அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியில் எந்த மொழிபெயர்ப்பாளனும் இருக்க மாட்டான். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா கேட்கின்ற முதலாவது கேள்வி, என்னிடத்திலும் உங்களிடத்திலும் கேட்க போகின்ற முதல் கேள்வி என்னுடைய உங்களுடைய தொழுகையை பற்றித்தான். அல்லாஹ்வின் தூதர் தொடர்ந்து சொன்னார்கள், ஃபஇன் சலுஹத், அந்த தொழுகை சீராகிவிட்டால், அவனுடைய அந்த தொழுகை சரியாக அமைந்து விட்டால், சலுஹத் லஹு சாயிரு அமலி, அவனுடைய எல்லா அமலும் சரியாகிவிடும். அவனுடைய தொழுகை நல்லதாக அமைந்து விட்டால், தொழுகை அவன் பேணி பத்திரமாக நல்ல முறையில் செய்து வந்தால், அவனுடைய ஜக்காத், அவனுடைய நோன்பு, அவனுடைய உம்ரா, அவனுடைய ஹஜ்ஜு, இதர எல்லா வணக்கமும் சரியாகிவிடும். வஇன் ஃபஸதத், அந்த தொழுகை மட்டும் கெட்டுவிட்டால், அடுத்த எல்லா அமலையும் செய்துவிட்டு தொழுகை மட்டும் அவனிடத்தில் கெட்டு போய்விட்டால், ஃபஸதத் லஹு சாயிரு அமலி, நபிகளார் சொன்னார்கள், அவனுடைய மீதி இருக்கின்ற எல்லா அமட்களும் கெட்டுவிடும். ஒரு மனிதன் தொழுகையில் நல்ல முறையில் இருக்கிறான், அடுத்த இபாதத்துக்களில் சிறிய சிறிய குறைபாடுகள் ஏற்படுகிறது. அவனுக்கு அடுத்த வணக்கங்களை அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையின் மூலமாக சீராக்கி கொடுக்கிறான். ஒரு மனிதனுடைய எல்லா வணக்கங்களும் சரியாக இருக்கிறது, தொழுகையில் மட்டும் குறைபாடு இருக்கிறது என்றால், அந்த தொழுகையை அவன் விட்டதன் காரணமாக, தொழுகையை சரியான முறையில் அவன் கெடுத்து கொண்டதன் காரணமாக, நல்லாக செய்த நல்ல முறையில் செய்து வந்த அமலிபாதத்துக்கள் அடுத்த அனைத்தும் கெட்டு போய் விடுகிறது என்பதை ஹதீசுக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகையுடைய விடயத்தில் இஸ்லாம் மிக முக்கியமான ஒரு இடத்தை தொழுகைக்கு கொடுத்திருக்கிறது. நானும் நீங்களும் தொழுகையை சாதாரணமாக அடுத்த வணக்கங்களை போல விளங்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹு தாலா இந்த தொழக்கூடியவர்களை நாலு விதமாக அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். தொழுதவர்கள் தொழாதவர்கள் என்று வித்தியாசத்தை போல தொழக்கூடியவர்களை நான்கு விதமாக சொல்லுகிறார். இரண்டு கூட்டம் சுவர்க்கம் செல்லக்கூடியவர்கள், அந்த தொழுகையை கொண்டு ஜன்னத்துல் ஃபிர்தோஸை பெறக்கூடியவர்கள். இன்னும் இரண்டு கூட்டம் சுவர்க்க அந்த அந்த தொழுகையை வைத்து நரகம் செல்லக்கூடியவர்கள்.
சுவர்க்கம் செல்லக்கூடியவர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், முதலாவது கூட்டம் தொழுகையில் பயபக்தியோடு தொழக்கூடியவர்கள். இரண்டாவது கூட்டம் வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள். தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள், தொழுகையில் உள்ளட்சமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த இரண்டு கூட்டம். அல்லாஹு தஆலா இந்த இரண்டு கூட்டத்தை பற்றி அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது உலாஇக ஹுமுல் வாரிசூன், தொழுகையை பேணக்கூடியவர்கள், தொழுகையில் உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்கள் அனந்தரக்காரர்கள். அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇதா சஅல்துமுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள். ஏனென்றால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு நிகராக எதுவும் கிடையாது. அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறக்கூடியவர்கள், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்கள் இந்த இரண்டு கூட்டமும். தொழுகையில் உள்ளச்சமுடையவர்கள், தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள். இவர்கள் இரண்டு கூட்டத்தாரும் தொழுகையின் மூலமாக சுவர்க்கம் செல்லக்கூடியவர்கள். இன்னும் இரண்டு கூட்டத்தை அல்லாஹு தாலா தொழுகையின் மூலமாக நரகம் செல்லக்கூடியவர்கள் என்பதை நமக்கு விளங்கப்படுத்துகிறான். யார்? ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் அவர்களுடைய தொழுகையில் அலட்சியமாக இருப்பார்கள், அவர்கள் அவர்களுடைய தொழுகையில் பொடுபோக்குடையவர்களாக இருப்பார்கள். அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் பிறர் பார்ப்பதற்காக வேண்டி தொழுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். எனவே அன்பார்ந்தவர்கள், இந்த இரண்டு குணமும், பிறர் பார்ப்பதற்காக வேண்டி தொழுவதும், முவஸ்துதியுடன் நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்வதும், அலட்சியமாக தொழுவதும் ஒரு மனிதனை அந்த தொழுகையை கொண்டு நரகத்துக்கு கொண்டு செல்கிறது. சில அறிஞர்கள் இந்த வயல் என்பதை நரகம் என்பதாக எல்லாம் விளக்கங்கள் கொடுப்பதை நமக்கு தஃசீருடைய விளக்கங்களிலே பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகையில் அலட்சியப்படுத்துதல் என்பது நேரத்தை தவற விடுதல், தொழுகையுடைய நேரம் வந்தும் ஏதோ வேறு வேறு காரியங்களை மனதில் வைத்துக் கொண்டு வேறு வேறு விடயங்களிலே நாம் நம்மை வேலை ப அந்த வேலைகளிலே நம்மை பழுவாக்கிக் கொள்வது, அதே போல நாம் அதை பார்த்து விட்டும் கணக்கெடுக்காமல் இருப்பது, தொழுகைகளை விட்டு விட்டு தொழுவது, இதுவெல்லாம் தொழுகையை அலட்சியப்படுத்துவதற்குள்ளால் வந்துவிடும். சாதாரணமாக விடுகின்ற தொழுகைகள், சாதாரணமாக நாம் கணக்கெடுக்காமல் இருப்பது, பிறர் பார்த்தால் மட்டும் தொழுது கொள்வது, இல்லை என்றால் விட்டு விடுவது, இது இந்த தொழுகைகள் எல்லாம் தொழுதும் பாவத்தை தேடக்கூடிய தொழுகைகள்.
தொழாதவர்கள் என்று வந்தால் அவர்களுக்கு தனியான தண்டனை இருக்கிறது, அது வேறு. ஆனால் தொழுகையை பிறர் பார்ப்பதற்காக வேண்டி செய்கிறார்களே, இதனுடைய தண்டனை தொழாதவர்களுடைய தண்டனையை விட அதிகம். ஏன் சொல்லுகிறேன் என்றால், அல்லாஹு தாலா இந்த தொழுகையை பிறர் பார்ப்பதற்காக வேண்டி அலட்சியப்படுத்தி தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, பொடுபோக்காக தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, இதை முனாஃபிக்கீன்களுடைய தொழுகையாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான். வஇதா காமு இலஸ்ஸலாத்தி காமு குசாலா. முனாஃபிக்கீன்கள் தொழுகைக்காக வேண்டி வந்தால், தொழுகைக்காக வேண்டி அவர்கள் எழும்பினார்கள் என்றால் சோம்பேறிகளாக தொழுவார்கள். சோம்பேறித்தனம் அவர்களிடத்தில் தொழுகையில் இருக்கும். சுபகு தொழுகையில் இருக்கும், அசருடைய தொழுகையில் இருக்கும், இதர தொழுகைகளிலும் சோம்பேறித்தன்மை இருக்கும். யுராஊன நாஸ், மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக மட்டும் தொழுவார்கள். எல்லோரும் இருக்கின்ற சபை, எல்லோரும் தொழுகிறார்கள், நான் தொழாவிட்டால் ஏதோ கேவலமாக என்னை பார்த்து விடுவார்கள் என்று தொழுவார்கள். நாமும் பார்க்கலாம், சிலரை தொழவே மாட்டார்கள். ஒரு சபைக்கு வந்தால் எல்லோரும் இருக்கிறார்கள், என்னையும் மக்கள் பார்ப்பார்கள் என்பதற்காக வேண்டி தொழுவார்கள். இப்படிப்பட்ட முனாஃபிக்கீன்களுடைய குணம் மிகப்பெரிய தண்டனை. முனாஃபிக்கீன்களை பற்றி அல் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது, இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தின் அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள் முனாஃபிக்கீன்கள். அதாவது நரகத்துக்கும் சுவர்க்கத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. சுவர்க்கம் என்றால் சுவர்க்கத்தில் பல அந்தஸ்துக்கள், படித்தரம் இருக்கும். சுவர்க்கத்துடைய படித்தரங்கள் உயர உயர சிறப்புகள் அதிகமாகி கொண்டு போகும். உதாரணத்துக்கு மாடி வீடுகளை போல அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவு காட்சிகள் தான் தெரியும். மேலே மேலே போக போக அனைத்து காட்சிகளையும், ஊரை சுத்தி இருக்கக்கூடிய காட்சிகளையும் கண்டுகொள்ளலாம். அதே போலதான் சுவர்க்கமும் படித்தரம் உயர உயர அல்லாஹுடைய நியாமத்துக்களும் அல்லாஹுடைய அருள்களும் உயர்ந்து கொண்டே போகும். அதுதான் அல்லாஹுடைய சுவர்க்கத்தில் உயர்ந்த சுவர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிறோம். உயர்வு. நரகத்தை பொறுத்தவரையில் அது கீழே போக போகத்தான் தண்டனைகள் அதிகம். அது ஒரு கிணறை போல. நாம் கிணறை உதாரணத்துக்கு பார்க்கலாம். நிலத்தை குழிகள் தோண்டினால் மேலே இருக்கின்ற வெப்பத்தை விட உள்ளே போக போக வெப்பங்கள் அதிகமாகி கொண்டு போகும். அதே போலதான் நரகம். இந்த நரகத்தின் கடைசி தட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமான அல்லாஹ்வின் தண்டனையை பெறக்கூடியவர்கள், அதிகமான அல்லாஹ்வுடைய வேதனைகளை பெறக்கூடியவர்கள் முனாஃபிக்கீன்கள். இன்னல் முனாஃபிக்கீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தின் அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள். இது முனாஃபிக்கீன்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்ற ஒரு இடம். இந்த முனாஃபிக்கீன்கள் தான் தொழுகையில் அலட்சியப்படுத்துவார்கள். தொழுகையை ஏதோ தேவைக்கு, தெண்டைக்கும் தேவைக்குமாக மாற்றிக்கொள்வார்கள். ரமலானை வந்தால் மட்டும் தொழுது கொள்ளும் இந்த குணங்கள், இதுவெல்லாம் முனாஃபிக்கீன்களுடைய குணங்கள். எனவே இந்த குணத்தை நம்மிலிருந்து நாம் கட்டாயம் அகற்றிக் கொள்ள வேண்டும். தொழுகை சில வேளை நம்மை ஏதோ ஒரு அலட்சியத்தின் பக்கம் கொண்டு செல்லும். நம்முடைய வியாபாரம், நம்முடைய குழந்தை, நம்முடைய இதர பல வேலைகள் நம்மை தொழுகையை விடுவதின் பக்கம் ஒரு காலமும் கொண்டு செல்லவிடக் கூடாது. தொழுகையை அலட்சியப்படுத்துவதற்காக, தொழுகையை சோம்பேறித்தனமாக பொடுபோக்காக விட்டு விடுகிற விட்டு விடுவதற்கு வேற எதுவும் காரணமாக அமைந்து விடக்கூடாது. அல்லாஹு தாலா உண்மையான ஆண்கள் யார் என்று அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். உண்மையான ஆண்கள் யார் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல் சொல்லுகின்ற பொழுது, ரிஜாலுன், உண்மையான ஆண்கள் யார் தெரியுமா? லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லா. அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும், தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும், இதர வணக்கங்கள் செய்வதை விட்டும் அவைகள் எதுவும் தடையாக அமைந்து விடாது. நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தை, நம்முடைய தொழில் பொருளாதார, நம்முடைய வியாபாரம் நம்முடைய தொழிலுக்கு தடையாக, நம்முடைய குர்ஆன் ஓதுவதற்கும் இதர அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் நம்முடைய தொழுகைகளை நிலைநாட்டுவதற்கும் ஏனைய காரியங்களுக்கும் தடையாக அமையுமாக இருந்தால் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற உண்மையான ஆண்களாக நாம் இல்லை என்பதுதான் அர்த்தம். அல்லாஹு தாலா உண்மையான ஆண்கள், உண்மையான முஃமினுக்கு ஒரு காலமும் இந்த விடயங்கள் எல்லாம், பொருளாதாரங்கள், இதர காரியங்கள் எல்லாம் ஒரு தடையாக அமைந்து விடாது என்பதை அல் குர்ஆன் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகையுடைய விடயத்தில் நாம் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும், மிச்சம் நிதானமாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தொழுகைதான் ஒரு மனிதனை அவனுடைய நிலைமையை முடிவெடுக்கக்கூடியது. அவனுடைய மறுமையின் முடிவை அந்த தொழுகையை வைத்து அவன் கண்டுகொள்ளலாம். தொழுகையிலே அவன் கொடுக்கின்ற ஆர்வம், தொழுகைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம், தொழுகைக்கும் அவனுக்கும் மத்தியில் இருக்கின்ற தொடர்புகளை வைத்துத்தான் அவனுடைய நிலைமை என்ன என்பதை அவனால் கண்டுகொள்ள முடியும். ஒரு மனிதன் தன்னை படைத்த ரப்புல் ஆலமீனுடன், தன்னை படைத்த அல்லாஹுடன் நேரடியாக தொடர்பு கொள்கு கொள்வதற்காக அல்லாஹ் வைத்திருக்கின்ற இடம் தொழுகைதான். அந்த தொழுகையில் அவன் சரியான முறையில் நடந்து கொள்வானாக இருந்தால்தான் இதர எல்லா காரியங்களும் சரியாகிவிடும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அதே போல எப்படி தொழுகையில் அலட்சியப்படுத்துவது, தொழுகையில் பொடுபோக்காக இருப்பது, தொழுகையில் சோம்பேறிகளாக இருப்பது பெரும் பாவங்களை நமக்கு ஏற்படுத்தி தருமோ, நம்மை அந்த காரியங்கள் நரகத்திற்கு கொண்டு செல்லுமோ, அதே போலதான் தொழுகையை விடுவதும் மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. தொழுகையை விடுவதை பொறுத்தவரையில் இந்த உலகத்திலும் நிறைய தண்டனைகளை நமக்கு ஏற்படுத்தி தரும். அதே போல நாளை மறுமையிலும் மிக மோசமான நிலைமைகளை எல்லாம் நமக்கு கொண்டு வந்து தரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, எங்களுக்கும் காபிர்களுக்கும் மத்தியில் இருக்கின்ற வித்தியாசம், எங்களுக்கும் காபிர்களுக்கும் மத்தியில் இருக்கின்ற உடன்படிக்கை தொழுகைதான்.
ஃபமன் தரக்கஹா, யார் அந்த தொழுகையை விட்டு விடுகிறார்களோ, ஃபக்கது கஃபர, அவர் நிராகரித்து விட்டார், அவர் காஃபிராகி விட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முஸ்லிம், ஒரு காஃபிர், ஒரு முஷ்ரிக், ஒரு முஸ்லிம், இவர்களுக்கு மத்தியில் எல்லாம் இருக்கின்ற வித்தியாசம் தொழுகையில் மட்டும்தான் இஸ்லாம் வைத்திருக்கிறது. தொழுகையில் வைத்திருக்கிறது இஸ்லாம். இந்த தொழுகை காபிர்களை போல நாமும் விடுவோமாக இருந்தால், வெள்ளிக்கிழமை மட்டும் தொழக்கூடியவர்களாக இருப்போமாக இருந்தால், ஜும்மாவை மட்டும் தொழக்கூடியவர்களாக இருப்போமாக இருந்தால், பெருநாளை மட்டும் தொழக்கூடியவர்களாக இருப்போமாக இருந்தால், நமக்கும் காபிருக்கும் வித்தியாசமே இருக்காது. நமக்கும் காபிருக்கும் வித்தியாசம் இருக்காது. ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு காபிருக்கும் மத்தியில் இருக்கின்ற வித்தியாசம் அவனுடைய தொழுகையில் இருக்கிறது. யாராவது தொழுகையை விடுவார்களாக இருந்தால், யாருடைய வாழ்க்கையிலாவது தொழுகை அலட்சியப்படுத்தப்பட்டு அது சாதாரணமான ஒன்றாக பார்க்கப்படுமாக இருந்தால், யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தொழுகைகள் அவர்களை விட்டு தூரப்படுத்தப்படுமாக இருந்தால், பக்கது கஃபர, அப்படிப்பட்டவர்கள் இறை நிராகரிப்பாளர்களை இறை நிராகரிப்பாளர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நமக்கு பார்க்கலாம். அதனால் தான் சில இமாம்கள் இந்த வசனங்கள், இந்த ஹதீஸை வைத்து சிலரை முஸ்லிம்களுடைய மையவாடிகளில் கூட அடக்கக்கூடாது, தொழுகையை விடக்கூடியவர்களை முஸ்லிம்களுடைய மையவாடிக்கு பக்கமும் கொண்டு வரக்கூடாது என்றெல்லாம் கடுமையாக பேசியிருப்பதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இஸ்லாம் தொழுகைக்குரிய இடத்தை கொடுத்திருக்கிறது. அதே போலதான் திருமறை அல் குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், நரகவாதிகளை பார்த்து, அதாவது சுவர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்களாம், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், உங்களை சக்கர் என்னும் நரகத்துக்குள் தள்ளியது எது என்று கேட்பார்களாம். சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்தால் சக்கர் என்னும் நரகத்தில் இருப்பதை கண்டுகொள்வார்கள். சக்கர் நரகம் எவ்வளவு மோசமானது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துக்கு முன்னாலும் பின்னாலும் சொல்லுகிறான். அவ்வளவு மோசமான நரகம் சக்கர். அந்த சக்கர் நரகத்தை பார்த்த முஃமின்கள், சுவர்க்கவாதிகள் அந்த சக்கர் நரகத்துக்கு நரகத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து வந்து கேட்பார்களாம், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், உங்களை சக்கர் என்னும் நரகத்துக்குள் தள்ளியது எது என்று கேட்பார்களாம். அவர்கள் சொல்ல சொல்லுகின்ற முதலாவது பதில், சக்கர் என்றும் நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய முதலாவது பதில், லம் நகும் மினல் முசல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்று சொல்லுவார்களாம். நாங்கள் தொழுகையை விடக்கூடியவர்களாக இருந்தோம், தொழுகையை நிலைநாட்டாதவர்களாக இருந்தோம் என்று சொல்லுவார்களாம் என்று அல் குர்ஆனிலே அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போலதான் அன்பார்ந்த சகோதரர்கள், இந்த தொழுகையை விடுவதால் நிறையவே நமக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நஷ்டங்கள் ஏற்படுகிறது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இத தொழுகையை விடுவது ஒரு மனிதனுடைய கபருடைய வேதனையை அதிகப்படுத்துகிறது என்பதாக சொன்ன செய்திகள். அதே போல தொழுகையை விடுவதால் இந்த உலகத்திலே முசீபத்துக்கள், ஒரு மனிதனுக்குரிய சோதனைகள் எல்லாம் ஏற்படுகிறது என்பதை நமக்கு பார்க்க முடியும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது அசர் தொழுகையை விடுவார்களாக இருந்தால் அவர் தன்னுடைய சொத்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் இழந்தவராக கருதப்படுவார். அசர் தொழுகையை விடுவது தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சொத்துக்களையும் இழந்தவராக கருதப்படுவார், எதுவும் கிடைக்காதவர் போல ஆக்கப்படுவார் என்பதாக சொன்ன செய்தி. எனவே இப்படி தொழுகைக்கு கொடுத்திருக்கின்ற மதிப்பும் தொழுகைக்கு இஸ்லாம் வைத்திருக்கின்ற அந்தஸ்தும் ஏராளமானது. சாதாரணமாக ஒரு சில நிமிடங்களில் மட்டும் சொல்லி முடிக்க முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய தொழுகையுடைய விடயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா என்னிடத்திலும் உங்களிடத்திலும் கேட்க போகின்ற முதலாவது கேள்வியும் அந்த தொழுகைதான். அலட்சியப்படுத்துவதும் அதை சோம்பேறித்தனமாக விடுவதும் அதை பூரணமாகவே விட்டு விடுவதும் நம்மை நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய காரியங்கள், பெரும் பாவங்கள் என்பதை நானும் நீங்களும் புரிந்து தொழுகையுடைய விடயத்தில் மிக கவனமாக இருந்து கொள்வோம். அல்லாஹு தஆலா தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் தொழுது அல்லாஹுடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறக்கூடிய நன்மக்களாகவும் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.